இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாயிருக்கிறோமே. ரோமர் 8ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். ஒரு சமயம் சில தொழிலாளர்கள் பாறை ஒன்றை வெடி வைத்து தகர்க்கும் வேலை செய்து கொண்டிருந்தனர். பாறையை குடைந்து துவாரமிட்டனர். வெடி மருந்தை உள்ளே வைத்து நீள திரியின் மூலம் நெருப்பை பற்ற வைத்தனர். பாறை வெடித்து சிதறுவதற்காக காத்துக் கொண்டிருந்தனர். திடீரென்று எதிர்பாராத நேரம் குழந்தை ஒன்று குதித்து அந்த பாறையை நோக்கி ஓடியது. அனைவரும் திடுக்கிட்டனர். குழந்தையை பின்தொடர்ந்து சென்று தூக்கி கொண்டு வர யாருக்குமே தைரியமில்லை. எந்த வினாடி வெடி வெடிக்கும் என்பதை சொல்லுவதற்கும் இல்லை. தாய் அதை கண்டாள். ஒரே வினாடியில் நிலைமையை புரிந்து கொண்டாள். தான் குழந்தையை நோக்கி ஓடினால் பிள்ளை இன்னும் குறும்பாக அதிக தூரம் ஓடிவிடும். எனவே துரத்தி பிடிக்க முடியாது என்பதை உணர்ந்து உடனே முழங்கால் படியிட்டாள். குழந்தையை நோக்கி சிரித்தவாறே இரு கரம் நீட்டினாள். வா பார்க்கலாம் என்று அன்போடு அழைத்தாள். என்ன ஆச்சரியம்! குழந்தை வேகமாக தாயிடம் ஓடி வந்துவிட்டது. குழந்தை தாயிடம் வந்து சேருவதற்கும் பாறை வெடித்து சிதறுவதற்கும் சரியாக இருந்தது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, பாவத்தினால் ஏற்படக்கூடிய கொடூர விளைவுகளை புரிந்து கொள்ளாத மனிதர்கள் பலர் பாவத்தை நோக்கி விரைந்து ஓடிக்கொண்டிருக்கின்றனர். ஆனால் பாவிகள் தங்கள் பாவத்தில் அழிந்து போவதை விரும்பாத நம் தேவன் பாவி என்று விரட்டி பிடிக்காமல் கல்வாரியில் தன் இரு கரம் விரித்து அன்போடு கூட வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என அன்புடன் அழைக்கிறார். இயேசு சகேயுவை அழைத்த போது அவன் சீக்கிரமாய் இறங்கி வந்து இயேசுவை தன் வீட்டிற்கு அழைத்து கொண்டு போய் ரட்சிப்பை பெற்றுக் கொண்டான். ஆம், தேவன் அழைக்கும் போதே பாவத்தை உதறி தள்ளிவிட்டு அவரது காருண்யத்தினை நோக்கி ஓடி அவரது செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுந்து விடுவது நல்லது. கன்மலையின் வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிடங்களிலும் தங்குகிற என் புறாவே, உன் முகரூபத்தை எனக்கு காண்பி, உன் சத்தத்தை நான் கேட்கட்டும் என ஆவலுடன் எவ்வளவு உரிமையோடு தேவன் அழைக்கிறார். அழைப்பின் சத்தம் கேட்டு ஆயத்தமாகுங்கள். மேய்ப்பன் ஆடுகளை பேர் சொல்லி அழைப்பது போல தேவனும் உங்களை அழைக்கிறார். நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான். அவன் உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான் என வேதம் கூறுகிறது.
ஆம் பிரியமானவர்களே, நம் இயேசு நமக்கு ஜீவன் கொடுக்க அழைக்கும் போதே கிருபையின் வாசல் அடைப்படும் முன்னே அவரில் தஞ்சம் அடைந்து காக்கப்படுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களிலும் கூட அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, பாவத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, அதன் விபரீதத்தை தெரியாமல் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா அவருடைய கால்கள் விரைந்து கொண்டிருக்கிறது ஆண்டவரே. ஆனாலும் நீர் அன்போடு கூட இருக்கரம் விரித்து அழைக்கும் போது அப்பா, அந்த அன்பின் செட்டைகளுக்குள்ளே ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா ஓடி வந்த தஞ்சம் புகுந்து அப்பா செட்டைகளின் நிழலிலே பாதுகாக்கப்படக்கூடிய கிருபைகளை என் தேவநீர் கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே, நீர் யாரையும் புறம்பே தள்ளுகிறது இல்லை ஆண்டவரே. எப்பேற்பட்ட பாவிகளையும் நீர் நேசிக்கிறீர் அப்பா, விடுதலையை கொடுக்கிறீர் என்பதை உணர்ந்து ஆண்டவரே உம்முடைய அன்பிற்குள்ளே ஓடி வரக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.